வணக்கம். ஜெம் துளிகள். தியாகி சங்கரலிங்கனார் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று tamilnadu நாடார் சங்கம் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. தியாகி சங்கரலிங்க நாடாரின் 128வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள அவரது சிலைக்கு tamilnadu நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் வீரகுமார், துணை பொதுச் செயலாளர் ஸ்ரீபெரும்புதூர் ராஜேஷ், தலைமை நிலைய செயலாளர் பொன்ராஜ், துணை கொள்கை பரப்பு செயலாளர் மேக பேச்சுராஜன், இளைஞரணி அமைப்பாளர் வேல்குமார், இளைஞரணி தலைவர் பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக தியாகி சங்கரலிங்க நாடார் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்றும் அவருக்கு முழு உருவ சிலை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டன. tamilnadu என பெயர் வைப்பதற்காக தொடர்ந்து 76 நாட்கள் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தி உயிர் நீத்தது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். முத்துரமேஷ் நாடார், தலைவர், tamilnadu நாடார் சங்கம். tamilnadu என பெயர் வைப்பதற்காக 76 நாட்கள் தொடர்ந்து பட்டினி போராட்டம் நடத்தி உயிர் நீத்த தியாகி சங்கரலிங்கனார் அவர்களுடைய பிறந்த நாளை ஜனவரி 26ஆம் தேதி அரசு விழாவாக நடத்த வேண்டும். அதே போல அவரது நினைவு நாளான அக்டோபர் 13ஆம் தேதியும் அரசு விழாவாக நடத்த வேண்டும் என tamilnadu நாடார் சங்கம் சார்பாகவும் தமிழ் சமுதாயம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல அவருக்கு சென்னையில அரை உருவ சிலை தான் இருக்கு. அவருடைய தியாகத்தை போற்றும் வகையில் முழு உருவ சிலையை வைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் mkstalin அவர்களிடம் நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். எங்கள் கோரிக்கை என்பதை தமிழக அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
சென்னையில் தொடர்ந்து 251வது நாளாக இன்றும் பெட்ரோல் டீசல் விலையில் மாற்றமில்லாமல் விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலை மற்றும் டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் பெட்ரோல் டீசல் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயம் செய்து வருகின்றன. அந்த வகையில் கடந்த 250 நாட்களாக சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 102 ரூபாய் 63 காசுகளுக்கும் டீசல் ஒரு லிட்டர் 94 ரூபாய் 24 காசுகளுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. அந்த வகையில் கடந்த 250 நாட்களாக சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 102 ரூபாய் 63 காசுகளுக்கும் டீசல் ஒரு லிட்டர் 94 ரூபாய் 24 காசுகளுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் தொடர்ந்து 251வது நாளாக இன்றும் பெட்ரோல் டீசல் விலையில் மாற்றமில்லை. அதன்படி சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் 102 ரூபாய் 63 காசுகளுக்கும் டீசல் ஒரு லிட்டர் 94 ரூபாய் 24 காசுகளுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உத்தரமேரூர் அருகே கிராம சபை கூட்டத்தில் கோட்டாட்சியர் முன்னிலையில் கிராமத்தினர் ரகளையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அடுத்த அம்மையப்பநல்லூர் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது.
இந்நிலையில் நீர்த்தேக்க தொட்டி அமைய உள்ள இடத்தின் அருகே இருந்த குடியிருப்பு வாசிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணியானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. பொதுமக்கள் தொடர்ந்து நீர்த்தேக்க தொட்டி தேவை என கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த கிராம மக்கள் நேற்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கோட்டாட்சியர் கனிமொழி மற்றும் உத்தரமேரூர் வட்டாட்சியர் குணசேகரன் ஆகியோரிடம் சரமாரி கேள்விகள் எழுப்பினர். மேலும் ஒவ்வொரு முறையும் தீர்வு காணப்படும் என கூறி இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு காணப்பட்டது.
நீ நேற்று அந்த பையன் எதாவது பஞ்சாயத்து ஆபீஸ்ல சாங் கேட்டாங்க, கேஸ் போட்டாங்க உனக்கு.
அவங்க தனிப்பட்ட இடத்துல போய் கட்டலாங்க வீடு.
நான் சொன்ன என்ன புரியாத பேசாத.
கிராமத்துக்கான இடம் அது, கிராமத்தோட இடம் அது. ஏன்?
சும்மா.
திருத்துறைப்பூண்டியில் குடியரசு தினத்தை முன்னிட்டு tamilnadu தௌஹித் ஜமாத் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. tamilnadu தௌஹித் ஜமாத் திருத்துறைப்பூண்டி நகர கிளை அரசு மருத்துவமனை இணைந்து குடியரசு தின இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் நகர தலைவர் ஜெய்னுல் ஃபர்னுல்லால் தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் முகமது மிஸ்கின், மாவட்ட செயலாளர் யாசர் ஹரபாத், நகர செயலாளர் முகமது மீரான், நகர பொருளாளர் ஹாஜா மைதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை மருத்துவ அதிகாரி பாபு வெங்கடேசன் சிவன் தலைமையிலான செவிலியர்கள் இரத்த சேகரிப்பு பணியை மேற்கொண்டனர். இந்த முகாமில் 36 தன்னார்வலர்கள் குருதி கொடையளித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ஹாஜா மைதீன், நகர ரயிலடி கிளை தலைவர் ஷேக் ஹுசேன், விட்டுக்கட்டி கிளை செயலாளர் எக்கின் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூரில் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே மேற்கு மாவட்ட செயலாளர் சித்தார்த்தன் தலைமையில் வீரவணக்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் நீலவானத்து நிலவன், துரை அம்பேத்கர் வாசன், வழக்கறிஞர் செஞ்சி செல்வம், கைவண்டூர் செந்தில் மற்றும் ஆதி திராவிடர் நலக்குழு உறுப்பினர் ஜெய தென்னரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் உள்ள சமயபுரம் மாரியம்மன் கோவில் தைப்பூச திருவிழா கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள அம்மன் ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோவில் விளங்கி வருகிறது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் இருந்து பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி வருகின்றனர். இத்தகைய சிறப்புமிக்க இந்த கோவிலில் இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி காலையில் உற்சவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து அம்மன் மரக்கேடயத்தில் மேளதாளங்கள் முழங்க கொடிமரம் முன்பு எழுந்தருள செய்து மாரியம்மன் படம் வரையப்பட்ட தாங்கிய தைப்பூச கொடியினை மந்திரங்கள் மேளதாளங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். செய்யாறில் மொழிப்போர் தியாகிகளுக்கு திமுக சார்பில் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நகர செயலாளர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி, தலைமை கழக பேச்சாளர் வேதரத்தினம், அருளானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தமிழகத்தில் முதலமைச்சர் mkstalin தலைமையிலான அரசு மக்களுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என பெருமிதம் தெரிவித்தார். பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பார்வதி சீனிவாசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வேல்முருகன், பொதுக்குழு உறுப்பினரும் நகரமன்ற தலைவருமான மோகனவேல், நகர செயலாளர் விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பல்வேறு அரசியலுக்காக நாம் இருக்கிறோம் என்பதற்காக இன்றைக்கு எடப்பாடி நம்முடைய முதல்வருடைய அனைத்து திட்டங்களையும் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் நம்மளுடைய முதல்வர் இன்றைக்கு பொறுப்பேற்று இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதியிலே சொன்ன 70% வாக்குகளை நிறைவேற்றி இன்றைக்கு இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு பல்வேறு திட்டங்கள், அதே போல ஒரு 1000 ரூபாய் கொடுத்து இன்றைக்கு தமிழருடைய பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஒரு முழு கரும்பையும் கொடுத்து நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில்.
திருவொற்றியூரில் உள்ள H8 எண் கொண்ட காவல் நிலையத்தில் குடியரசு தினத்தில் சுதந்திர போராட்ட தியாகியின் மகள் காவலர்களை கௌரவித்தார். 74வது குடியரசு தின விழா நேற்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக வடசென்னை திருவொற்றியூர் பகுதிக்குட்பட்ட H8 எண் கொண்ட காவல் நிலையத்தில் சுதந்திர போராட்ட தியாகி திலக் சாஸ்திரியின் மகள் லட்சுமி ராஜாராம் என்பவர் சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து காவலர்களை கௌரவிக்கும் விதமாக பதக்கம் அணிவித்து நினைவு பரிசினை வழங்கினார். இதில் திருவொற்றியூர் சரக உதவி ஆணையாளர் முகமது நாசர், திருவொற்றியூர் காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் அனைத்து காவலர்களையும் கௌரவித்தனர். இது குறித்து காவலர் ராமச்சந்திரன் பேசுகையில், இதுபோன்று ஒவ்வொரு ஆண்டும் டாக்டர் லட்சுமி ராஜாராம் காவல்துறையில் பணிபுரிவோரை கௌரவிப்பது வழக்கம் என்றும், இதுபோன்று பதக்கம் சான்றிதழ் வழங்கிய லட்சுமி ராஜாராம் அம்மையாருக்கு காவலர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டார்.
இன்னும் நிறைய சேவை செய்ய வேண்டும். காவல் நம் நாட்டின் கண்கள் என்று நான் கருதுவதால் எங்கள் அமைப்பின் சார்பாகவும் அருகில் இருக்கும் லயன்ஸ் கிளப் இருக்கக்கூடிய மெம்பர்ஸும் கூட உள்ளார்கள். எல்லோருக்கும் நான் நன்றியை கூறுகிறேன். காவல்துறைக்கு நன்றி. ஜெய். நான் திருவண்ணாமலை தியாகி திலக சாஸ்திரியோட மகள். இங்கு கடந்த 15 வருடமாக சர்வீஸ் செய்து வருகிறேன். காவல்துறை என்றால் கடந்த ஒரு 4-5 வருடங்களாக இது போல குடியரசு தின விழா, சுதந்திர தின விழா, இந்த டைம்ல அவங்கள விருது கொடுத்து பாராட்ட உதயம் மக்கள் சேவை மையம் மூலமாக எங்களுடைய அங்கத்தினர்களும் இதில் கூட எனக்கு ஒத்துழைப்பு தருகிறார்கள். ஜெய்ஹிந்த்.
பட்டாபிராம் பணிமனையில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள உள்ளதால் இன்று இரவு இயக்கப்படும் மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பட்டாபிராம் மிலிட்டரி சைடிங் ஆவடி இடையே இரவு 11:55 மணிக்கு இயக்கப்படும் மின்சார ரயில் இன்று முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. வேளச்சேரி பட்டாபிராம் மிலிட்டரி சைடிங் இடையே இரவு 10:30 மணிக்கு இயக்கப்படும் மின்சார ரயில் இன்று முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. இதற்கு பதிலாக வேளச்சேரி ஆவடி இடையே இரவு 10:30 மணிக்கு சிறப்பு பயணிகள் ரயில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்ட்ரல் திருவள்ளூர் இடையே இரவு 11:15 மணிக்கு இயக்கப்படும் மின்சார ரயில் இன்று முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. இதற்கு பதிலாக சென்ட்ரல் திருவள்ளூர் இடையே இரவு 11:50 மணிக்கு சிறப்பு பயணிகள் ரயில் இயக்கப்படும் என சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து சென்ட்ரல் ஆவடி இடையே இரவு 11:30 மணிக்கு இயக்கப்படும் மின்சார ரயில் இன்று முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. இதற்கு பதிலாக சென்ட்ரல் ஆவடி இடையே இரவு 11:55 மணிக்கு சிறப்பு பயணிகள் ரயில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குன்றத்தூரில் உள்ள காவல் நிலையத்தில் 74வது குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் T5 காவல் நிலையத்தில் நாட்டின் 74வது குடியரசு தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் சுமதி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் மற்றும் காவலர்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு பரிசு வழங்கி காவலர்களுக்கு சிறப்பாக பணியாற்ற ஆலோசனைகளை வழங்கினார். மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 885 கனஅடியிலிருந்து 896 கனஅடியாக சற்று அதிகரித்திருக்கிறது. இன்று காலை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 885 கன அடியிலிருந்து வினாடிக்கு 896 கன அடியாக சற்று அதிகரித்திருக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு நேற்று மாலை வினாடிக்கு 8000 கனஅடியிலிருந்து 6000 கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவை விட அணைக்கு வரும் நீரின் அளவு குறைவாக இருப்பதால் நேற்று காலை 104.60 அடியாக இருந்த மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை 104.21 அடியாக சரிந்தது. மேலும் அணை நீரிருப்பு 70.40 TMC உள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து வானிலை ஆய்வு மையம் நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பூமத்திய ரேகையை ஒட்டி இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதியில் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தென்கிழக்கு வங்கக்கடல் அதை ஒட்டிய பகுதிகளில் உருவாகக்கூடும் என தெரிவித்துள்ளது. இது அதற்கடுத்த 3 தினங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும் என்றும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவித்துள்ளது.
தொடர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் வியாபாரம் செய்த 4 பேரை கைது செய்த அறந்தாங்கி தனிப்படை போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே காக்காக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வபாண்டி. இவர் சட்டவிரோதமாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்ய கார் மூலம் கொண்டு செல்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் புதுக்கோட்டை மாவட்ட காவல் தனிப்படை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் சுமார் 128 கிலோ இருந்ததை கைப்பற்றி செல்வபாண்டி, அஜித்குமார், குமரேசன், பாலதண்டாயுதம் உள்ளிட்ட 4 பேரை கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்த 11,540 ரூபாய் ரொக்கம், கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் மற்றும் இருசக்கர வாகனம், 4 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பின்னர் 4 நபர்களும் விசாரணைக்கு பின் சிறையில் அடைக்கப்பட்டனர். சேலத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை கடை குடோனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகின. சேலம் அக்ரஹாரம் பகுதியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை கடை செயல்பட்டு வருகிறது. இதில் 2வது மாடியில் உள்ள குடோனில் மிக்சி, கிரைண்டர் உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த குடோனில் நேற்று இரவு சுமார் 7 மணி கரும்புகை ஏற்பட்டு தீப்பிடித்து எரிய தொடங்கியது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். இதையடுத்து தீயை கட்டுக்குள் கொண்டு வர மேலும் சூரமங்கலம் தீயணைப்பு நிலையத்திற்கு தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டது. சுமார் 2 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதுகுறித்து மாநகர காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். நான்குநேரி அருகே உள்ள வாகைக்குளம் SA தொடக்கப்பள்ளியில் குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நெல்லை மாவட்டம் நான்குநேரி அருகே வாகைக்குளம் SA தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்நிலையில் நாட்டின் 74வது குடியரசு தின விழா பள்ளி தலைமை ஆசிரியை மெர்லின் ஹில்டா முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அழகிய நம்பி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். வட்டார காங்கிரஸ் தலைவர் பாகைதுரை வரவேற்புரையாற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் 6வது வார்டு உறுப்பினர் சுரேஷ், ஜெயசீலன், ராஜா, ராமநாதன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலூர் அருகே திருமணம் முடிந்து கையோடு பழமை மாறாமல் மாட்டு வண்டியில் ஊர்வலம் போன புதுமண தம்பதிகளை பொதுமக்கள் வியந்து பார்த்து மகிழ்ந்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கீழையூர் கிராமத்தைச் சேர்ந்த கணேசன் என்பவர் ஆவின் நிறுவனத்தில் கிராம உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கும் அருகே உள்ள நாட்டார்மங்கலத்தைச் சேர்ந்த சிவரஞ்சனி என்பவருக்கும் நேற்று திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்து வீட்டிற்கு செல்லும் போது பழமை மாறாத வகையில் மாட்டு வண்டி மூலம் புதுமண தம்பதிகள் சென்றனர். புது மாப்பிள்ளை கணேஷ் மாட்டு வண்டியை ஓட்ட பின்னால் அமர்ந்து வந்த மனைவி சிவரஞ்சினி உற்சாகத்துடன் ஊர்வலம் சென்றார். இந்த காட்சிகளை சாலையில் சென்ற பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் வியந்து பார்த்தனர். மேலும் ஒரு சிலர் தங்களது செல்போன்களில் புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டனர். மாட்டு வண்டியில் பயணம் செய்த இந்த தம்பதியினர் பின் அங்குள்ள கோவில்களில் வழிபாடு நடத்தி வீட்டிற்கு சென்றனர். வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாக அவர்கள் வளர்க்கும் ஜல்லிக்கட்டு காளையின் முன்பு வணங்கி வழிபட்ட பிறகே தம்பதியினர் வீட்டிற்குள் சென்றனர். இது குறித்து புதுமாப்பிள்ளை கணேசன் கூறுகையில், முன்னோர் திருமணம் செய்த போது எவ்வாறு சென்றார்களோ அதை நினைவு கூறும் வகையிலும் கால்நடைகளின் மீது வைத்துள்ள அன்பாலும் இதுபோல மாட்டு வண்டியில் பயணம் செய்ததாக தெரிவித்தார். இந்த தம்பதியினர் செயல் இப்பகுதியில் அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. இந்த செயலுக்காக பலரும் வாழ்த்துக்களை குவித்து வருகின்றனர்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கீழையூர் கிராமம் எங்கள் ஊர். நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தனால எங்களுக்கு இந்த மாட்டு வண்டியில் போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. எங்கள்கிட்ட மஞ்சத்து மாடு, ரேக்லா மாடு, வடை மாடெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. எங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் இருந்துச்சு. பழைய பாரம்பரிய முறைப்படி நம்ம போகிறோம் அப்படிங்கிறது மிக்க மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. மக்கள் மத்தியில் இது ரொம்ப பெரிய வரவேற்பாகவும் இருந்துச்சு. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி.
ஓகே.
என் பேர் ரஜினி. மாட்டு வண்டியில் ஊர்வலம் போனது எனக்கு ரொம்ப ஹாப்பி. பெரிய பெரிய வாகனங்களில் போயிருந்தாலும் இந்த அளவு ஹாப்பி இருக்குமான்னு தெரியாது. எனக்கு ரொம்ப புது புது அனுபவமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் பேர் Ranjini.
Okay, thank you.
இத்துடன் ஜெம் துளிகள் நிறைவடைகின்றன. மீண்டும் துளிகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது ஜெம் தொலைக்காட்சியுடன். நன்றி, வணக்கம்.